உள்வினையாவுமே தனிலாய் மனமே ஓம் சிவசக்தி என்று ஓதுகிறேன்.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன் நான். உள்வினையாவையும் தந்தருள்வாய் மனமே, உள்வினையாவையும் தந்தருள்வாய் மனமே, ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
உள்வினையாவுமே தனிலாய் மனமே ஓம் சிவசக்தி என்று ஓதுகிறேன்.
தேவா தேவா.
உள்வினையாவுமே தனிலாய் மனமே ஓம் சிவசக்தி என்று ஓதுகிறேன்.
முடையூர் வீதியில் உள்ளவனான் பாம்பவதாரம் கொண்டே பச்சை நிறமுடையானான்.
வேம்புரத உடைய வீதியில் உன்னுடைய பாம்பவதாரம் செய்த பச்சை நிற உடைய
அவனோ மந்திரத்தில் ஐம்பொருளாய் நேமே, அவனோ மந்திரத்தில் ஐம்பொருளாய் நேமே, ஐங்கர பாதம் போற்றி வணங்கிடுவே நானே, ஐங்கர பாதம் போற்றி வணங்கிடுவே நானே, சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
நான் உள்வினையாவுமே தனிலாய் மனமே ஓம் சிவசக்தி என்று ஓதுகிறேன்.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவே நான். உள்வினையாவையும் தந்தருள்வாய் மனமே, ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவே.
பலவாறு மணி நேரம் தாங்களும் துணை சார்ந்தார் தற்கொலை சொல்வதெல்லாம் கருகடல் வரைப்பது புலவர்கள் சபையில் கூடி பட்டுமே பாடினாலும் நலம் நோவனு சொல்வதெல்லாம் மகிழ்வது ஒரு பெரிய ஒரு தன்மை. அத்தன்மை போல் 4 வேதங்கள், 6 சாஸ்திரங்கள், 18 புராணம், 28 யாகம், 31 தான தர்மங்கள், 64 கலைஞானம், 96 தத்துவம், 108 மனைவிக்கிறது சொல்லப்பட்டு சகல சாஸ்திரங்களை கற்றுக்கொண்டு கற்றோர் மற்றோர் கவிபாடும் புலவர்கள் மற்ற அவர்களுக்கும் ஆரியப்பராஜன் முறை சாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இருந்தாலும் கந்தன், கடம்பன், இடும்பன் எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு பணிக்கு வர வேண்டும் அல்லவா? தேசகத்தின் தேவர் மலை, அந்த தேவர் மலை மலம்பட்டி மந்தையிலே கந்த வேலையா உனக்கு புதுமை காணுதையா முருக வேலையா.
உனக்கு பூஜமுக தாரமையா முருக வேலையா.
புத்தகத்தின் தேவர் மலை, தேவரெல்லாம் தேவரெல்லாம் மலை மலப்பட்டி மந்தையிலே கந்த வேலையா உனக்கு புதுமுகை காணுதையா முருக வேலையா.
மரப்பட்டி மண்டையிலே கந்த வேலையா உனக்கு புஜமுக தாரமையா முருக வேலையா. தந்தனத்தானே ஏனோ தந்தனத்தானே ஏனோ.
இடும்பமலை கடப்பமலைய தேவரெல்லாம் மலை, இடும்பமலை கடப்பமலைய தேவரெல்லாம் மலை, பாசி படத்த மலை கந்த வேலையா உனக்கு பங்குனி தேரோடு மலை முருக வேலையா.
பாட்டி கொடுத்த மலை கந்த வேலையா உனக்கு பங்குனி தேருடு மலை முருக வேலையா.
பாதி படத்த மலைய பங்குனி தேரோடு மலை, பாதி படத்த மலைய பங்குனி தேரோடு மலை, ஊசி படத்த மலை கந்த வேலையா உனக்கு உத்திரச காக்கு மலை முருக வேலையா.
தன்னானே நானே புரிதில்லாரே தன்னானே நானே புரிதில்லாரே.
வணக்கம் வணங்குமார் வண்ண லட்சம் காவடிகள், வணக்கம் வணங்குமார் வண்ண லட்சம் காவடிகள், காவடி வருவதாலே கந்த வேலையா உனக்கு கந்திரத்து பாருமையா முருக வேலையா.
காவடி வருவதினால் கந்த வேலையா நீதான் கந்திருந்து வாருமையா முருக வேலையா.
இடித்து மலபலிய இடுப்ப குளம் தத்தளிக்க, இடித்து மரபொழிய இடும்பை குளம் தத்தளிக்க மலை ஒன்று மீன் பிடிக்க கந்த வேலையா உனக்கு ஐயாபுரி குலத்தில் முருக வேலையா.
நானே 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 முருகன் நானே.
மலை பசி படத்த மலை கந்த வேலையா உனக்கு பங்குனி தேரோடு மலை முருக வேலையா. புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நல்பேட்டை, நல்பேட்டையிலே ஆரியப்பு ராஜா என்று நான் ஒரு சிற்றரசனாக நாட்டு மக்களுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி வாழ்ந்து வரும் பொழுது என் நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறை என்பதை இல்லாமல் நிறைவான அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது எந்தனைக்கு பிறகு நாட்டு ஆண்மகனை இல்லாத காரணத்திற்காக நாட்டு மக்கள் என்னுடைய மனைவியை பார்த்தவுடனே என்னவனுக்கு பிறகு என் நாட்டு ஆள்வதற்கு ஆண்மகனை இல்லை என்பதற்காக தூத்திரமாக பேசிக் கொண்டிருந்தார்களாம். இந்த வார்த்தையை கேட்டவுடனே என்னுடைய மனைவி அன்னத்துளசியாகப்பட்டவர்கள் அழுகையும் கண்ணீருமாக வந்தவுடனே, சாமி, நாட்டு மக்கள் நம்பிக்கையோடு அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றார், நாட்டு மக்கள் தாங்களை பற்றி குறை கூறிக் கொண்டிருக்கின்றார் என்பதற்காக தெரிவித்தார்கள். மா என்ன குறை எடுத்துக் கூற வேண்டும் என்பதற்காக நான் தெரிவிக்கும் பொழுது அழுகையும் கண்ணீருமாக என்ன வார்த்தை உரைத்தார்கள் தெரியுமா? பிள்ளை இல்ல பாவி என்று, பாவி என்று என்னை பெரும்பாவி என்றுமே தான் ஏசினார்கள்.
பாவி என்று பாவி என்று என்னை பெருமாவி ஏசுறாங்க பேசுறாங்க.
ஆமா, அவர்கள் பிள்ளை இல்ல பாவி என்று, பாவி என்று என்னை பெரும்பாவி என்றுமே தான் ஏசினார்கள்.
பிள்ளை பாவி என்று பாவி என்று என்னை பெருமாவி ஏசுறாங்க பேசுறாங்க.
அவர்கள் மக்கள் எல்லாம் பாவி என்று, பாவி என்று இந்த மன்னவனை ஏசினார்கள், பேசினார்கள்.
மக்கள் பாவி என்று பாவி என்று இங்கு மன்னனை ஏசுறாங்க பேசுறாங்க.
பிள்ளையெல்லாம் பாவி என்று என்னை பெரும் பாவி என்று
பாவி என்று இங்கு பெருமாவி ஏசுறாங்க.
அவர்கள் மக்கள் எல்லாம் பாவி என்று இந்த மன்னவனை ஏசினார்கள். எப்படியாக பிள்ளை இல்லாத பாதை பெரும்பாதை, மக்கள் இல்லாத பாதை மாபாதை, நாட்டை ஆளும் மன்னனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்காக தூஷணமாக பேசிய வார்த்தைக்கு என்னுடைய மனைவியிடம் நான் தெரிவித்தேன். அம்மா, கலக்க வேண்டாம், நான் வணங்கக்கூடிய எம்பெருமான் அந்த ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமான் என்றால் ஒரு நாள் நமக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பார்கள், எல்லோரும் போய் வாழ்வோம் என்று சொல்லி ஆக்க ஊக்கத்தை கொடுத்து பெற்றால் புத்திர பாக்கியத்தை பெற என்பதற்காக நானும் என்னுடைய மனைவி அன்னத்துளசியும் 1008 ஐயன்மார்களும் ஒன்றாக சேர்ந்து சென்றோம் அந்த ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கம் ஆற்றிலே நீராடி புத்திர பாக்கியத்தை பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் எப்படியெல்லாம் நீராடி வந்தோம் தெரியுமா?
எப்படி எப்படி
குளித்து தலை மூழ்கி தலை மூழ்கி நாங்கள் குங்குமத்தால் பொட்டும் வைத்தோம் பொட்டும் வைத்தோம்.
குளிச்சு தலை மூழ்கி தலை மூழ்கி நாங்கள் குங்குமத்தால் கோலமிட்ட கோலமிட்டோம்.
நாங்கள் குளித்து தலை மூழ்கி தலை மூழ்கி நாங்கள் குங்குமத்தால் பொட்டும் வைத்தோம் பொட்டும் வைத்தோம்.
குளிச்சு தலை மூழ்கி தலை மூழ்கி நாங்கள் குங்குமத்தால் பொட்டு விட்டோம் பொட்டு விட்டோம்.
நாங்கள் தலை மூழ்கி தலை மூழ்கி இப்ப சந்தனத்தால் பொட்டும் வைத்தோம் பொட்டும் வைத்தோம்.
தலை மூழ்கி தலை மூழ்கி நாங்கள் சந்தனத்தால் பொட்டு விட்டோம் பொட்டு விட்டோம்.
குளித்து நாங்கள் தலை மூழ்கி இப்ப குங்குமத்தால் பொட்டும் வைத்தோம்.
தலை மூழ்கி நாங்கள் குங்குமத்தால் பொட்டு விட்டோம்.
தலை மூழ்கி இப்ப சந்தனத்தால் பொட்டும் வைத்தோம். எப்படியாக குளித்து தலைமொழிகி குங்குமத்தால் பொட்டு வைத்து, சாந்தால் தலைமொழிகி சந்தனத்தால் பொட்டு வைத்து 1008 ஐயன்மார்கள் ஒன்றாக சேர்ந்து ரங்கநாத பெருமானுடைய ஆலயத்திற்கு முன்பதாக அரிதாக நாங்கள் தவம் செய்து கொண்டிருந்தோம். எப்படியெல்லாம் தவம் செய்தோம் தெரியுமா?
எப்படி எப்படி?
ஆற்று மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
நாங்கள் ஆற்று மணல் எடுத்து மணல் எடுத்து அழகான லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
ஆற்று மணல் எடுத்து மணல் எடுத்து அழகான லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
நாங்கள் சேர்த்து மணல் எடுத்து மணல் எடுத்து சிவனுக்கு லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
சேர்த்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவனுக்கு லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
ஆற்று நல்ல மணல் எடுத்து இப்ப அழகான லிங்கம் செய்தோம்.
ஆற்று நல்ல மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம்.
சேத்து நல்ல
நானெடுத்து இப்ப செவனை போல லிங்கம் செய்தோம்.
ஆற்று மணலெடுத்து அழகான லிங்கம் செய்து, சேத்து மணலெடுத்து சிவனை போல் லிங்கம் செய்து, லிங்கத்திற்கு அரிதாக நாங்கள் தவம் செய்து கொண்டிருந்தோம். அப்படி தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆகாய மார்க்கமாக இருந்த ஒரு எலுமிச்சங்கனி விழுந்தது. அந்த எலுமிச்சங்கனை எடுத்து எங்களுடைய அரண்மனை ஜாதகரிடம் கேட்கும் பொழுது அன்னவர்கள் தெரிவித்தார்கள், மன்னா, இந்த கனியாகப்பட்ட தெய்வீக கனி, இந்த கனியை தாங்களும் தாங்களுடைய மனையாலும் இரண்டாக பகிர்ந்து சாப்பிட்டால் 10வது மாதத்திலே புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லி தெரிவித்தார்கள். சரி என்று சொல்லி எங்களுடைய அரண்மனைக்கு வந்து அந்த தெய்வீக கனியை இரண்டாக பகிர்ந்து சாப்பிட்டோம். 10வது மாதத்திலே இந்த ஆரியப்புறத்தில் கோட்டை ஆள்வதற்கு அழகான ஒரு ஆண்மகன் பிறப்பார் என்று சொல்லி நான் சந்தோஷமாக இருந்தேன். இருந்தாலும் அழகான ஒரு பெண் குழந்தையை நாங்கள் பெற்றெடுத்தோம். அந்த பெண் குழந்தையை நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேடையுமாய் வளர்த்து வாலிபமாக்கிய உடனே பெயர் சூட்டு விழா நடத்த என்பதற்காக அரண்மனை ஜாதகரிடம் என்னுடைய மகள் பிறந்த நேரத்தை கணித்து பார்க்கும் பொழுது அன்னவர்கள் தெரிவித்தார்கள், மன்னா, தாங்களோ ஆரியகுலத்தில் பிறந்திருக்கின்றாய். ஆ என்ற எழுத்தை எடுத்து உன்னுடைய மகளுக்கு மாலை சுத்தி பிறந்த காரணத்திற்காக ஆரியமாலா என்று சொல்லி பேசிட்டோம். ஆரியமாலா, ஆரியமாலா, ஆரியமாலா என்று சொல்லி பேசிவிட்டு எதிர்காலத்தை கேட்கும் பொழுது அன்னவர்களை தெரிவித்தார்கள், உன்னுடைய மகள் பிறந்து 15 வயது முடியும் வரை தாங்களுடைய அரண்மனையிலே இருக்கும். 16வது வயது தொடங்கினால் யாராவது ஒரு தெய்வமாறன் வந்து உன்னுடைய மகளை சிறையெடுத்து செல்வார் என்பதற்காக தெரிவித்தார்கள். என்ன, ஒரு மன்னனுக்கு மகளாக பிறந்து சிறையெடுக்க விடுவதா கூடாது என்பதற்காக ஜாதகத்தை நன்றாக கணித்து பாருங்கள் என்று சொல்லி நான் தெரிவித்தேன். மன்னா, ஏன் கலங்கிக் கொண்டிருக்கின்றார்? உன்னுடைய மகள் பிறந்தன்று ஒரு கழுகு மரம் பிறந்திருக்கின்றது. எங்கே என்றால் பாச்சூர் நத்தம் பத்திர காளியம்மன் கோயில் வாசல் என்பதாக ஒரு கழுகு மரம் இருந்திருக்கின்றது. உன்னுடைய மகள் வளர வளர அந்த கழுகு மரமும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. யார் மாற்றான் வந்து சிறையெடுத்தாலும் கழுகு மரத்தில் அடித்து தண்டனைக்கு உள்ளாக்க வேண்டும் என்று சொல்லி தெரிவித்தார்கள். சரி என்று சொல்லி நான் ஒரு வண்ணமும் பொழுது ஒரு மேனியமாய் வளர்த்து வாலிபமாக்கிய உடனே என்னுடன் 15 வயது முடிந்து விட்டது. 16வது வயது தொடங்கினால் யாராவது ஒரு தெய்வாரம் வந்து சிறையெடுத்து சென்று விடுவார்கள். அதற்காக என்னுடைய மகளுக்கு கோட்டைகள் அமைக்க வேண்டும். எப்படியெல்லாம் கோட்டைகள் அமைக்க வேண்டும் தெரியுமா? ஏழு சுத்தி கல்கோட்டையாம் கல்கோட்டையா நல்ல எழுதிர மண்டகங்கள் மண்டகங்கள்.
எரிசுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா அது எருமிர மண்டகங்கள்
பத்து சுத்து கோட்டைகளா கோட்டைகளா நல்ல பாந்தர மண்டகங்கள் மண்டகங்கள்.
கோட்டையா கோட்டையாமதி பாம்பேர மண்டகங்கள் மண்டகங்கள்.
அங்கே கருப்புடைய காவலிலே காவலிலே அங்கே காக பறக்கிறது பறக்கிறது.
கற்புடைய காவலிலே காவலிலே அங்கே காஜா பரந்தாரந்து பரவரந்து.
அந்த சிகப்புடைய காவலிலே காவலிலே அங்கே செட்டு பறக்கிறது பறக்கிறது.
சிறப்புடைய காவலிலே காவலிலே அங்கே சித்து பரவானந்து பரவரந்து.
ஏழு சுத்தி கற்கோட்டையான் நல்ல எறும்பேறாத மண்டகங்கள்.
ஏழு கற்கோட்டையாமதி எருபேரா மண்டகங்கள்.
10 சுத்தி கோட்டைகளான் நல்ல பாந்தராத மண்டகங்கள். 7 சுத்து கோட்டைகள் எறும்பேரா மண்டகமும் 10 சுத்து கோட்டைகள் பாண்டியரா மண்டகமும். நீர்முதலை நீர்ப்பாம்பு கருப்புடையான் சிகப்புடையான் அனைவருமே காவலுக்காக வைத்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை என்றால் என்னுடைய மகள் ஆரியமாலா கோட்டைக்கு 1008 ஐயன்மார்களும் செல்வது வழக்கம்.
ஆமா ஆமா,
என்று வெள்ளிக்கிழமை அல்லவா? 1008 ஐயன்மார்களை வணங்க போறோம்.
இன்னைக்கு வரணும்.
நீங்க வரீங்களா?
ஆமா, நாங்கெல்லாம் சேர்ந்தே வர்றோம்.
அரண்மனை விட்டுறாங்க.
ஆமா,
அப்பப்பட்டு சுப்பா பட்டா சுப்பா பட்டா நீங்கள் 1000 பேர் ஒன்று கூடி வரோம் ஐயா.
அப்பா பட்டி துப்பா பட்டி துப்பா பட்டி நீங்கள் ஆயிரம் ஒன்று கூடி வரும் ஐயா.
அந்த புத்தூர் விட்டு தேவா விட்டு தேவா நீங்கள் புறப்பட்டு வாரும் ஐயா ஐயன்மார்கள்.
புத்தூர விட்டு மேதா விட்டு மேதா புறப்பட்டு வாரும் ஐயா ஐயா மார்கள்.
அப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு சோமா செய்ய மூலமுக்கு நாராயணன் அனைத்து ஐயன்மார்களும் வந்து ஆயிரவாரத்துடன் அரியமாதா கோட்டைக்கு செல்ல வேண்டும். மாப்பிள.
அம்மா ஆமா.
அப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு.